ஏய் அன்பனே, அண்ணே வெட்டு பயங்கரமா இருக்குண்ணே.
ஏய் போதும் தக்காளி.
எந்த ஊர் வெட்டுனது?
அந்தமான் விட்டு, அந்தமான் விட்டு.
என்னம்மா வெட்டா?
ஆ ஆ இந்த காய் மட்டும். ஏய் போதும்டா.
அவ்வளோ 4 தக்காளி.
ஆ சரி போடு. அதில் பூச்சி மட்டும் மாற்ற இருக்குங்க.
தால்ச்சாவுக்காப்பா? ஆ தால்ச்சாவுக்கா?
ம் ஆ இல்லை இதுக்கு
எதுக்கு? வீடியோ சீரகம் வந்தாதானா?
பிடிக்கல. ஆ
எத்தனை படி? 3 படியா 4 படியா?
10 கிலோ.
10 கிலோவா? 10 கிலோனா
10 கிலோ பிரியாணி, 10 கிலோ அரிசி, 10 கிலோ சிக்கனு.
அதான் இடைக்கடை.
எடைக்கடை. ஆமாம், அதே பிரியாணி நல்லாயிருக்கும்.
லைவ் தானா?
லைவ் இப்போதான் போட்டிருக்கேன். யாரும் ஒரு ஆள் கூட காணோம். எப்பயும் நைட்டில் லைவ் போடுவோம்.
ஆமாம்,
இப்போ பகலில் ஓட்டாச்சு. பகலில் ஓட்டாச்சு, ஒருத்தையும் கூட வர மாட்டேன்.
பகலில் ஃபுல்லாக வேலை வெட்டி பார்ப்பாங்களா? நைட்னாலே சும்மா செல்லு பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. கறி உள்ளே முதல்ல போட்டுருவீங்களா?
ம்
ஆ நியூஸ் வந்துடும்.
ம் ஃபோன் அடித்தேன், ஃபோன் அடிக்கிற இருக்குதா?
வந்துட்டானா வாழு அப்பா?
ஃபோன் வச்சிருக்கியா?
ஆ
அடி.
மாஸ்டர் அன்பு, மாஸ்டர் அன்பு.
வணக்கம். மாஸ்டர்லாம் வரமாட்டீங்க, மாஸ்டர் வரமாட்டீங்களா வெளியில?
ஆ கூப்பிட மாட்டீங்களே, கூப்பிட மாட்டீங்க.
இவன் அவனோடதே தான் அடிக்கான்.
ஆ ஆ
மயனை கூப்பிட மாட்ற, மயனை மட்டும் கூப்பிட மாட்ற, என்னைய கூப்பிட்ற அப்படின்றியான்.
ஆ நாங்களாம் வரேன், எங்களுக்கெல்லாம் பழகி விடுங்க.
மாஸ்டர் பெரிய பெரிய மாஸ்டர், வேற வேற பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கு வர்றது, ஆ இதுன்றது ஆக்ஷனை காமிச்சு வெளியே கிளம்பிடுறது.
ஆ
சின்ன ஃபங்க்ஷனுக்குலாம் வரமாட்றானா, மயனை கூப்பிட மாட்டானா? நான்
பெரிய விஷயம் வந்து ஆயுதுன்றது சின்ன ஃபங்க்ஷன் அந்த அளவுக்கு இருக்காதுல்ல.
ஒருத்தர் வந்து பெரிய வேலையை மட்டும்தான் பார்ப்பேன். என்னப்பா பெரிய வேலைக்கு?
பார்த்தா தானே பார்க்க மாட்டானே, ஓடி போயிரியா
அரிசியை கொட்டுங்க, அரிசியை கொட்டுப்பா.
வீடியோ.
ஆமா,
10 கிலோ பிரியாணி.
அரிசி போட்டு மண்ணு போட்டுறாமா?
சரி சார். சார்.
10 கிலோ பிரியாணி.
ஏய், ஃபோன் எடுக்க மாட்டேறாடா.
பிரியாணி சீரகச்சம்பால 10 கிலோ பிரியாணி.
யாரோ உம்பிரண்டா.
ஏன் வந்தேனே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம 10 கிலோ பிரியாணி வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். 10 கிலோ அரிசி, சீரகச்சம்பா அரிசி, 10 கிலோ சிக்கனை.
அண்ணே ஒழுங்கா அண்ணே, அண்ணே ஒழுங்கா அண்ணே.
என்னண்ணே?
அரிசி பாதி அரிசி கீழே வந்துட்டு.
இல்லை போடணுமா? போடணுமா? போடலை, அதனால நான் போட்டுக்கிறேன் சார்.
ரைட்ண்ணே.
சரியாண்ணே.
ரைட்ண்ணே.
ம், பிடிச்சிக்கா.
மாஸ்டர் அன்பு.
ஏய் நல்லுடா.
நல்லு வந்து ரிஜெக்ட்.
இருந்தாலும் அவன் தானே மாஸ்டரு.
பிரியாணி மசாலா.
Live telecast.
இருக்கிறதுல பெரிய மாஸ்டர் இவர் தாங்க. உப்பு பார்க்குற மாஸ்டருங்க.
உப்பு தூக்கலா இருக்கா இல்லை நார்மலாக இருக்கா?
கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்குது. தூக்கலா இல்லைங்களா?
ஆஹா.
தூக்கலா போடணும்.
ஆ சொல்லுங்கண்ணே.
கீழே இருக்கு. அப்படியே வச்சுக்க.
ஆமாண்ணே. தம்பி வர முடியாது, அதான் சொன்னேன்ல, நீ ஃபுல்லாமே இல்லைண்ணே, இல்லாட்டி வந்துடுவேண்ணே நான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் Prithika Appa. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஒரு 10 கிலோ பிரியாணி நம்ம போட்டுக்கிருக்கோம்.
சரிண்ணே.
இதான் வந்து உங்கள்கிட்ட லைவாக காட்டினது.
அதெல்லாம் எல்லா கொரியருமே இருக்குண்ணே.
மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து புதுசாக வந்திருக்க நண்பர் யாருன்னு மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீ வந்து உப்பு பார்க்குற மாஸ்டரு, அவன் வந்து சாப்பிட்ற மாஸ்டரு.
அவன் இப்போ உடனே ஃபோன் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கான்.
அதே மாதிரி வந்து வெளிட்டிஸ் எந்த ஊரில் இருந்து கொஞ்சம் லைவில் இருக்கேன்னு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மதுரை சைடு வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்பயுமே வந்து
பத்தாவதுங்க.
இறக்கிட்டு வரணுமா?
நல்ல கால் பண்ண.
நான் ஃபோன் எடுக்க மாட்டேனப்பா.
இப்போ எனக்கு கூப்பிட்டேன்.
இந்த வரேன் வரேன்.
நவீல் வாங்க. நவீலு 10 கிலோ பிரியாணி மாமா வந்து இங்கே ஒரு ஆர்டரு, பிறந்த நாள் ஆர்டருக்கு வந்து ரெடி பண்ணிக்கிறீங்க.
அப்பா அப்பா கூப்பிட்டாரு உசுரு. வரேன் உசுரு, வரேன். உனக்காக தான் வரேன்.
நவீல் மாமா வந்து நேற்றே வந்துட்டேன். நேற்றே வந்து நல்ல தரிசனம் திருச்செந்தூர் கோவிலில்.
மணியா
பார்த்தீங்கன்னா வந்து திருச்செந்தூர் கோவில்லே வந்து அந்த தீர்த்த அடிக்கிறது மாமாவுக்கு கையில் கொடுத்துட்டாங்க. அதனால் மாமா அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ம் பிடிச்சிக்க.
ம்.
போயிட்டு வந்துருவா. அவனை மட்டும் இறக்கிட்டு கூப்பிட்டு வந்துருவா. நல்ல ஊருக்கு மட்டும் போகணுன்னு வந்துடுறேன். இந்த புல்லட் வந்துடுறேன்.
எங்கிட்ட கால் மல்லாட்டி விட்டுருவாங்க புல்லோட்ற. ஏய் புல்லோட்ட எடுத்து போறேன் புல்லோட்ட. டேய் அவன்கிட்ட கொடுத்துடா வண்டியை. ஐயையோ.
வெயிட்டுக்கு அந்த வெயிட்டுக்கா
என்னப்பா?
சிக்கன் பிரியாணிப்பா, 10 கிலோ பிரியாணிப்பா. மணி வாங்க வாங்க வாங்க. ஹாய் மணி, எப்படி மணி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ப்ரோ, என்ன பண்ணுறீங்க? ஓகே ஓகே மணி, எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு தெரியலை. 10 கிலோ பிறந்த நாள் இன்னைக்கு ஒரு பிறந்த நாள் ஃபங்க்ஷனு. 10 கிலோ பிரியாணி போட சொல்லியிருக்காங்க. 10 கிலோ சீரக சம்பா அரிசி, 10 கிலோ சிக்கன் பிரியாணி, அதான் ரெடி பண்ணிக்கிருக்கோம்.
இங்கிட்டு போடா, அடுப்புடா.
இங்கிட்டு போடா, அடுப்புடா.
சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் வர சொல்றியா பையனை? ஆ எப்பா
நான் சொல்லிட்டேன்ல.
யாரோ கூப்பிட்றாங்க, பேச வேண்டியதானே.
என்னப்பா கையில?
துணி.
சார்ஜரு இங்க இருந்து போட்டோகிராஃபர் வந்திருக்காரு நல்லூர்.
அண்ணே வாண்ணே.
ஏய் அன்பனே, டியூட்டியை மாத்தி விடு, என்ன பாத்துட்டு
அண்ணே இந்தா டியூட்டியை மாற்றியாச்சுண்ணே, அவ்வளோதானே.
போட்டோகிராஃபர் வந்திருக்கேன்.
அதான் சொல்லிட்டு அப்போதே சொல்லிட்டு விட்டு பார்க்குற மாதிரி.
சாப்பிட மாஸ்டர் பிரியாணி முடியிற டயத்துல வரையா?
அவ்வளோதான்.
நம்ம டைமிங்
என்ன
வேற எடுத்துடு, வேற எடுத்துடு, வேற எடுத்துடு.
இல்லை, எப்பயுமே எடுத்து எடுத்து டக்குனு.
நீ எடுத்து விட்றா.
இது வந்து வீடியோ வீடியோ வீடியோல வேற மாதிரி வரும்.
வீடியோட சேர்த்து எடுப்பாரு.
அந்த வேற எடுத்துடு, இந்த வேற எடுத்துடு.
கையில் எதுவும் பிடிச்சாங்களா?
துணி என்ன மாஸ்டர் மாஸ்டருக்குலாம் சரியில்லை.
இங்கே மாஸ்டர் மேலே ஆகலாமாங்களா? ஆ
அடுத்து அவனுக்கு தான் பிறந்த நாள் விடு. ஆனாவுக்கு வந்து டயர் ரொம்ப பிடிக்கும். ஆனாவுக்கு டயர் ரொம்ப பிடிக்கும்.
அண்ணே டயத்தை பார்த்துக்க. டயத்தை
உசுரு மணியை பையா
6:10, 6:25க்கு எடுக்கணும்.
ஆ ஏய்
கரெக்ட்.
20:15.
உப்பு உப்பு பார்க்கல அதுக்கு அது பாரு. டேய்
ம்.
டேய், உப்பதையும் பார்க்க முடிஞ்சுச்சு. அது எப்படி கரெக்டாக நிமிஷத்தை கரெக்ட் பண்ண?
அது நீ ரெடி பண்ணி முடிக்க
உசுரை கூட்டு வந்தல.
அந்த நிமிஷத்துக்கு வருவியா? அந்த நிமிஷத்துக்கு முடிச்சா அந்த நிமிஷத்துக்கு முடியும்.
அங்கே பாரு, உன் மயனை பாரு அங்கே.
ஓ மயன்தான்டா, உருத்தான மயன்டா நீ. அதனால நான் காலேஜ் வர மாட்டேற. அப்பா உருத்தான மயன் நிக்கிறியா என்ன சொல்றியா உன் மைண்டு?
ம்
யாரு
செல்லை சார்ஜ் போட்டு கார் எடுத்து கோயில் வாசல்ல நிப்பாட்டிட்டு அப்படியே வந்தேன்.
ரைஸ் தகாரா? ஆய்
ஏய், லைசன்ஸ் போட்டாச்சுல, நீ கொண்டு போய் கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி பண்ணிக்கலாம்.
என்ன புகை சுற்றி சுற்றி வருது ஐடியா?
ஆஃப் பண்ணிடுவோமா?
ம்.
லைவ் வராங்களா? தயிர் வெங்காயத்தை மட்டும் அடிச்சு விட்றியா? ஆ பார்த்து அடிச்சு விடு. தயிர் வெங்காயத்தை மட்டும்.
வெங்காயம் வெங்காயம் நறுக்கணுமா எப்படி?
ஆ தயிர் வெங்காயத்தை மட்டும் நறுக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்கன்னா 10 கிலோ சிக்கன் பிரியாணி வந்து இங்கே ரெடி ஆயிடுச்சு. தம்ம போட்டாச்சு. நீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கத்திரிக்காய் புளிக்காய் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். எப்படின்னா வந்து மிளகு போட்டு சூப்பராக இருக்கும்.
போடா சும்மா.
மறக்காமல் புதுசாக வந்திருந்த நம்ம ஃபாலோவர்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். போதும், தக்காளிலாம் போதும். இல்லைன்னா அதை இறக்கிக்கிட்டு ஓரமாக வச்சுருவோமா? இப்படி இறங்கி நான் அந்த அடுத்து பற்ற வைக்கணும். இந்தா அடுத்து இல்லை கல் பண்ணா இப்படி இறக்கி வச்சுருவோம். இல்லை இல்லை இறக்கி வச்சுருவோம்.
ஏடா அவனுக்கு சொல்லிக் கொடுக்குவா? டேய் லைவ்ல சாப்பிட்ற மாஸ்டர்னு சொல்லவா?
டேய்.
இவர் தாங்க சாப்பிட்ற மாஸ்டரு.
ஏ ஜூம் பண்ண ஆளா,
சாப்பாடு எதுக்கு வர சாப்பிட்ற மாஸ்டரு.
ஆளை ஜூம் பண்ண.
ஒரு 6 செங்கற்கள் மட்டும் போதும். செங்கற்கள் கூட போதும், 6 செங்கற்கள்.
6 செங்கல் போதுமா? அண்ணே மாஸ்டர் என்னண்ணே போனேன்.
நம்ம மாஸ்டர் இல்லைண்ணே, வந்து ஒரு பெரிய மாஸ்டர் வந்துட்டோம்னா நீ அவ்வளோதானே முடிஞ்சுனே, அவ்வளோதே.
அண்ணே நமக்கு மரியாதை அவ்வளோதான்றியா?
தண்ணியை ஊற்றுறாருல.
ஏ தர்ணிகா.
கூப்பிட்றாங்களே, பேசு.
பேசியாச்சு.
ஆ.
நிறைய போடுப்பா. ஏ தரணிக்காய் என்ன சொன்னேன்? அண்ணே அண்ணே புரோட்டீன் சாப்பிடணும் அண்ணே.
அது அப்புறம் காணாம இல்லாமல் போச்சுன்னா அதுக்கு ஏன்னுவார். இது தேவையா?
நீ பிரியாணிக்கு எதுக்கு என்ன தால் கேட்குமா போடுவாங்க? ஏப்பா பிரியாணி அதாப்பா அவங்க போடுவாங்க. ஏ எல்லாதா பைத்தியங்களாம் வந்து சேர்ந்துருக்காங்க அவரு. வாயை ஒன்று மண்டை கொட்டுங்க வாங்க. இல்லை யாரும் மனசு இறங்கிட்டானே களத்தில் நீயும் போட வேண்டாம்.
Bye friends.
ஒரு ஆளை பார்த்துருக்கேன் வேகம் கூட.
Okay.